நூற்று முப்பத்தி ஒரு நாட்களில் இஸ்ரேலை குறிவைத்து ஆயிரத்து முப்பத்தி எட்டு தாக்குதல்களை நடத்திய ஹிஸ்புல்லா. அண்மை கால தாக்குதல்கள் மோசமடையக்கூடாது என ஐநா கவலை. இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நூற்று முப்பத்தி ஒரு நாட்களில் ஆயிரத்து முப்பத்தி எட்டு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து பதிலடி என கூறி அப்பாவி பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கொன்று குவித்து வருகிறது. இதற்கு எதிராக இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா, ஏமன் அரசு படைகள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதில் ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் வடக்கு எல்லை பகுதி மீது கடந்த நூற்று முப்பத்தி ஒரு நாட்களாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா நிலைகள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா இதுவரை ஆயிரத்து முப்பத்தி எட்டு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பு ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பில் ஒரு ராணுவ வீரர் பலியானதுடன் எட்டு பேர் காயமடைந்தனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள் உட்பட அப்பாவி லெபனான் மக்கள் பத்து பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக மீண்டும் இஸ்ரேலின் வடக்கு பகுதியை குறிவைத்து ஹிஸ்புல்லா சரமாரி ராக்கெட் தாக்குதலை நடத்தியது. இந்த போர் உச்சத்தை தொடுவது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என ஐநா மன்றம் கவலை தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவிடம் சுமார் மூன்று லட்சம் ராக்கெட்டுகள் இருப்பதாக இஸ்ரேல் ராணுவ ஆய்வு நிறுவனங்கள் கணித்துள்ளன. இதன் மூலம் நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூன்றாயிரம் ராக்கெட்டுகளை ஹிஸ்புல்லாவால் வீச முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போரால் லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் எல்லைப்புறங்களில் இருந்து வெளியேறியுள்ளனர். இஸ்ரேல் தரப்பில் சுமார் ஒரு லட்சம் மக்களும் லெபனானில் சுமார் ஐம்பதாயிரம் மக்களும் பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேறியுள்ளனர்.